ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 233. போதனா நாள் 16/5/1977, திங்கட்கிழமை. ஏதோதோ சாதித்ததாகவும் இனிமேல் ஏதேதோ சாதிப்பதாகவும் சொல்லி நிம்மதியின்றி ஓரிடத்தில் ஒரு மணி நேரம் கூட இருக்காமல் விஷயங்களை தேடி அலையும் நபர்களைத்தானே சந்திக்கிறீர்கள். வைராக்கியம் உள்ளவன் இப்படி தேடி அடையும் தன்மையை விட்டு, என்னை தேடி வந்தால் யோசிக்கிறேன், சற்று நிற்கட்டும் என்று பொறுத்து ஒரே இடத்தில் விஷயங்களை வந்து சேர்ந்தவர்களையும் உதாசீனம் செய்வான். இத்தகைய வைராக்கியம் சித்திக்கு காரணமாகும். விஷயங்கள் அவனை தேடி வரும், அனுகூலங்கள் அதிகரிக்கும். விவேகம் உண்டாகி குரு கிருபை இருந்தால் தப்பிப்பான். இல்லாவிட்டால் விஷயங்களில் மூழ்கி பழைய கருப்பனாவான். ஓம் சாந்தி.